السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மகிழ்ச்சி, ஆனந்தம், குதூகலம் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எல்லா காலகட்டத்திலும் அல்லாஹ் நமக்கு நிறைவாக தந்தருள் புரிவானாக. உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வை மறக்காத மகிழ்ச்சியை வழங்கி அருள் புரிவானாக. இந்த தியாக திருநாள் என்பது கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தபீஹுல்லாஹி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அன்னை ஹாஜரா அலா நபியினா வ அலைஹிமுஸ் ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த மூவருடைய அர்ப்பணிப்பு, அந்த மூவருடைய தியாகத்தின் நினைவாக, அந்த தியாகத்தை போற்றப்படுகிற வகையில், போற்றுகிற வகையில் இஸ்லாத்தினுடைய ஹஜ்ஜினுடைய கடமைகளும் சரி, இந்த ஈதினுடைய தியாக திருநாளும் அது அமைக்கப்பட்டிருப்பது என்றால், அந்த தியாகத்தை அல்லாஹ் எந்த அளவிற்கு மெச்சி இருக்கிறான், எந்த அளவிற்கு அல்லாஹ் அதை கபூல் செய்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? கலீலுல்லாஹ், இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. அல்லாஹ் இப்ராஹிமை தனது ஃப்ரெண்டாக ஆக்கிக் கொண்டான், நண்பனாக ஆக்கிக் கொண்டான். நண்பன் சொன்னால் யாரு? அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடைசி காலகட்டத்தில் வந்த பொழுது எங்கே வந்தீர்கள் கேட்டார்கள். ரூஹை கைப்பற்றப் போகிறேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் என்னை தனது நண்பனாக ஆக்கிக் கொண்டான். ஒரு நண்பன் என்னோட நண்பனை மௌத்தாக்குவானா? ஒரு நண்பன் தனது நண்பனுடைய மரணத்தை விரும்புவானா என்று கேட்டார். அவர்கள் மேலே சென்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், ஒரு நண்பன் தனது நண்பனை சந்திக்க மறுப்பானா? கேளுங்க. அதை வந்து சொன்னவுடன் உடனே நான் சந்திப்பதற்கு தயார் என்று மௌத்துக்கும் கூட அவர்கள் தயார் நிலையில் இருந்தவர்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டால் எந்த யோசனையும் இல்லாமல், எந்த தயக்கமும் இல்லாமல், கொஞ்சம் கூட தாமதம் செய்யாமல் எதையும் நிறைவேற்றுவதற்கு துணிந்தவர்கள் தான் கலீலுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொன்னான், இது கால ரப்பு இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். ரப்பு சொன்னான், நீங்கள் முஸ்லிம் ஆகி விடுங்கள் என்று சொன்னான். யாரை பார்த்து சொன்னான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அஸ்லிம், நீங்கள் முஸ்லிம் ஆகி விடுங்கள் என்று. யார் அந்த இப்ராஹிம்? ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன். நம் அனைவருக்கும் முஸ்லிம் என்று பெயர் வைத்தவர்களே அவர்கள்தான். இன்னைக்கு நம்ம எல்லாம் நாம் முஸ்லிம்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறோம் என்றால் இந்த பெயரை சூட்டியவர்கள் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நமக்கு முஸ்லிம் என்று பெயர் வைத்து அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க முஸ்லீம் ஆகுங்க அப்படின்றான். அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு சராசரியான ஆளா இருந்தா நம்ம அல்லாஹ் திருப்பி கேட்போம், நான் முஸ்லீமா தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனா அவங்க அப்படி சொல்லல. அஸ்லிம், முஸ்லீம் ஆகுங்க என்று சொன்ன உடனே அஸ்லம் து, நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன் என்று சொன்னார். அப்படின்னா அந்த இஸ்லாம் என்பதற்கு என்ன அர்த்தம்? நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இஸ்லாமை தான் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் கே வாஸ்த இஸ்லாமை அல்ல அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது. ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமீனு, ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். முஸ்லிம்களே முஸ்லிம் ஆகுங்கள் என்று அல்லாஹ் சொல்வது அந்த இஸ்லாமை கொண்ட உத்தேசம் என்ன? இஸ்லாம் என்று சொன்னால் சரண்டர். இஸ்லாம் என்று சொன்னால் சரண்டர். அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அதை அதற்கு முழுமையாக அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே தன்னை ஒப்படைத்து விடுவது. அறிவை சரண்டர் செய்ய வேண்டும், ஆசையை சரண்டர் செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக மனசை சரண்டர் செய்ய வேண்டும், நம்முடைய பாசத்தை சரண்டர் செய்ய வேண்டும். இப்படி எல்லா வகையிலும் சரண்டர் செய்வது அதுதான் இஸ்லாம். அப்படி சரண்டர் செய்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
அல்லாஹ் சொன்னான், போங்க புறப்படுங்கன்னு சொன்னான். நாம நம்முடைய வேலைக்காரரை பார்த்து போ புறப்படு என்று சொன்னால் நம்ம என்ன கேட்போம்? அல்ல உடனே எங்கே போக வேண்டும், எதற்கு போக வேண்டும் என்று கேட்போம் இல்லையா? ஆனால் அவர்கள் சொன்னார், அல்லாஹ் சொன்னான், உங்கள் மனைவியையும் பிள்ளையையும் அழைத்து கொண்டு தூக்கி கொண்டு புறப்படுங்கன்னு சொன்னான். எங்கன்னு கேட்கல, புறப்பட்டாங்க. போங்க அப்படின்னு சொன்னா போயிட்டாங்க. எங்க போகணுங்கிற உத்தரவு இல்லை, போய்கிட்டே இருக்கிறாங்க. ஈராக்ல இருந்து பயணம் தொடங்கி தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி போய்கொண்டே இருக்கிறார்கள். பல நாட்களுடைய பயணம். மனைவியும் கூட தன்னுடைய புருஷனை வா போலான்னு சொன்ன உடனே எங்கெங்க அப்படின்னு கேட்டு தொலைச்சி அவங்கள துன்புறுத்தல. பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கேயோ போறாங்க போல தெரியுது, புருஷனோட போறது மகிழ்ச்சி தானேன்னு சொல்லி அவங்க கிளம்பி இருக்க வேண்டும். அப்படி போய்கொண்டே இருக்கிற பொழுது ஒரு இடம் வருகிறது, பாலைவனம். இவங்க போகும் பொழுது அந்த இடத்துல காபா இல்லை, அது பாலைவனமாகத்தான் இருந்தது. காபாவுடைய சுவடு கூட இல்லை. அதை பிறகுதான் அல்லாஹ் இந்த இடத்தில் தான் காபா இருக்கிறது என்று பிறகுதான் இது பவ்வனா இப்ராஹீம மக்கானல் பைத் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் காட்டினா இங்கதான் காபா இருந்துச்சு, அதை மேல தூக்குங்கன்னு சொன்னான், எழுப்புங்கன்னு சொன்னான். போகும் பொழுது பார்த்தா அது ஒரு பாரான் பாலைவனத்தினுடைய பள்ளத்தாக்கு, ஊரற்ற நீரற்ற மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு பாரான் பாலைவனத்தினுடைய பள்ளத்தாக்கிலே தன் மனைவியை விட்டுவிட்டு நீங்கள் உடனே புறப்பட்டு விட வேண்டும். உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவு. திரும்பி பார்க்க கூடாது, திரும்பி பார்த்து பதில் பேசக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய உத்தரவு. நம்முடைய மனைவியை இப்போது நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி செய்தால் என்ன நடக்கும் நமக்கு நம்முடைய வீட்டில? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பாரான் பாலைவனத்தினுடைய பள்ளத்தாக்கிலே தனது மனைவியையும் சின்ன குழந்தை இஸ்மாயிலையும் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் ஒரு காரணமும் சொல்லாமல் போய்கொண்டிருக்கிறார்கள். என்னங்க இந்த மாதிரி விட்டுட்டு போறீங்கன்னு கேட்கிறாங்க. அன்னை ஹாஜரா அம்மா அவர்கள் பதில் சொல்லக்கூடாது என்பது உத்தரவு. பதில் சொல்லல, போய்கிட்டே இருக்கிறாங்க. என்னங்க இப்படி தன்னந்தனியா ஒண்ணும் சொல்லாம ஊரே இல்லாத, ஊரற்ற நீரற்ற மனித சஞ்சாரமே இல்லாத இந்த பாரான் பாலைவனத்தினுடைய பள்ளத்தாக்களை விட்டு விட்டு செல்கிறீர்களே. நம்முடைய மனைவியை ஒரு காட்டை கொண்டு விட்டுட்டு தான் பேசாம வந்தோம்னா என்ன நடக்கும்? அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? நமக்கு தான் என்ன மனசு வரும்? விட்டுட்டு வந்தாங்க. மூன்றாவது முறையா கேட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று கேட்டாங்க. ஆம் என்று வாயால சொல்லல, சொல்லக்கூடாது, தலை அசைத்தார்கள். அப்படி என்றால் அந்த அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். சுபஹானல்லாஹ், என்ன நம்பிக்கை, என்ன ஈமான்! யாருமே இல்லாத ஒரு பாரான் பாலைவனத்தினுடைய பள்ளத்தாக்கில் ஒரு சின்ன குழந்தையை வைத்துக் கொண்டு அன்னை ஹாஜரா அம்மா அவர்கள் அல்லாஹ் தான் இங்கே கொண்டு விட சொன்னான் என்றால் அவன் பார்த்துக் கொள்வான் என்று அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த ஈமானை நாம் இந்த நல்ல நேரத்தில் நினைவு பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் சின்ன குழந்தையை பாசம் பொங்கி வழிகிற நீண்ட நாட்களுக்கு பிறகு பெற்றெடுத்த அந்த குழந்தையை தன்னந்தனியாக விட்டு விட்டு வருகிறார்கள். மனசு எப்படி ஏங்கி தவித்திருக்கும், மனசை சரண்டர் பண்ணார்கள் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதையெல்லாம் செய்தார்கள். ஏன் என்று கேட்கவில்லை. வரலாறு நமக்கு தெரியும். நாம் இதில் இருக்கிற ஒரு சூத்திரத்தை தான் விளங்க வேண்டும். இந்த ஃபார்முலாவை, தத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். என்ன? அல்லாஹ் சொன்னால் சரி, சரண்டர், இதுதான் இஸ்லாம். அஸ்லம்து, நான் முஸ்லிம் ஆகிவிட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாமை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மூலமாக நமக்கு அறிமுகம் செய்கிறான். நாம் அப்படிப்பட்டவர்களாக நாம் ஆக வேண்டும். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதையும் கொஞ்சம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். பணத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் சிலர், பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் சிலர், ஆசைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள், மனைவிக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள், மண்ணுக்கும் பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஆசைப்படக்கூடிய அடிமையாக இருக்கக்கூடியவர்கள். ஈயாக நஅபுது, உனக்கு மட்டும்தான் அடிமை என்று நாம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறோம். ஆனால் நாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமா அடிமையாக இருக்கிறோம்? உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஆசா பாசங்களுக்கும் நாம் அடிமையாக இருக்கிறோம். ஆனால் தஐஸ அப்து தீனார், தஐஸ அப்து தீனார் திர்ஹம் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தீனாருக்கும் திர்ஹமுக்கும் அடிமையாக இருக்கக்கூடியவன் நஷ்டப்பட்டான் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திற்கு அடிமையாக இருக்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அதுதான் ஈயாக்க நஅபுது. அந்த ஈயாக்க நஅபுதுவை நிஜப்படுத்தி காட்டினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாம் அதை இந்த உலகத்திலே நடந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். குறைந்தபட்சம் அல்லாஹ் நமக்கு ஏவி இருக்கிற கடமைகளை நாம் செய்தாக வேண்டும். செய் என்று சொன்னால் செய்ய வேண்டும். அறிவை அல்லாஹ்விடத்திலே அடகு வைத்து விட வேண்டும். யோசிக்க கூடாது, தயங்கக்கூடாது. ராஃபி, அதாவது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தப்போ அங்க ஆட்டிறைச்சி சமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஆட்டு இறைச்சிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன் சப்ப ரொம்ப இஷ்டமா இருக்கும். அதனால அவர் என்ன பண்ணாரு, நாவில் நீ லிராஆ யா அபா ராஃபி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அந்த முன்சப்பை எடுத்துக்கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. எடுத்துக்கொண்டு கொடுத்தார். அதை எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு அடுத்து சொன்னாங்க, நாவில்லி விரா, முன்சப்பை எடுத்துக்கொண்டு வான்னு சொன்னாங்க. அதையும் எடுத்துக்கொண்டு வந்தார். மூணாவது முன்சப்பை எடுத்துக்கொண்டு வான்னு சொன்னாங்க. ஒரு ஆட்டுக்கு எத்தனை முன்சப்பை இருக்கும்? ரெண்டு முன்சப்பை தானங்க இருக்கும். மொத்தம் நாலு காலு அப்படின்னா முன்சப்பை இருக்கிறது ரெண்டு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது முன்சப்பை எடுத்துக்கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவரு யார சொல்லலாம், ஆட்டுக்கு ரெண்டு முன்சப்பை தானே இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தத்துவத்தை சொன்னாங்க. லவ் சக்கத்த, நான் சொல்ல சொல்ல மௌனமாக இருந்து நீ போயிருந்தால், அங்கே போய் எடு எடுக்க முற்பட்டிருந்தால் அது வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார். இதுதான் அப்தியத், இதுதான் இஸ்லாம். அல்லாஹ் ரசூல் சொன்னாங்கன்னா உங்க ஆட்டுக்கு ரெண்டு மூணு சப்பை தான் இருக்குங்கிறது ரசூலுக்கு தெரியாதா? ஆனாலும் கூட சொன்னார்கள். எனவே போக வேண்டும், அங்கே தேட வேண்டும், அது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இஸ்லாமை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. எனவே முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு சரண்டர் ஆகக்கூடிய அடிமையாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அந்த கிருபையை நமக்கும் நம் சந்ததிக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது